I very happy.
Hi மக்களே, and welcome back to a new video. Stop stop stop. நான் எனக்கு வந்து உங்களோட வா மைண்ட் வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே கேட்குது. அஹ் என்னடா இவா வந்து ஒரு நாள் வீடியோ போடுறா, பின் ஒரு ரெண்டு கிழமையும் காணியில் ஒரு வீடியோ, என்னப்பா ஆச்சு? டயட் ஒரு தொடங்கினா அதோட என்ன ஆச்சு? So first of all diet வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ நான் வந்து அந்த எண்பத்தஞ்சு கிலோலேருந்து கீழே இன்னும் போகல, அண்ட் நான் அதில் கூடையில். ஸோ அந்த வெயிட்டில் அப்படியே இருக்கிறேன். அண்ட் அடுத்ததான் நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, நான் எதனால டயட்டில் இருந்தேன் நான். ஸோ எதனாலன்ட்டு நான் இன்னொருக்க சொல்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட் வந்து அஹ், எழுத்து நடந்தது. ஸோ அதுக்காக ஒரு ட்ரெஸ் உண்டு ஆர்டர் பண்ணேன்னா அது எனக்கு பத்தல. ஸோ அதனால தான் நான் அது ஹம், அதுக்காக அந்த டயட்டை ஆரம்பித்தேன் நான். ஸோ அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, கடைசி வரைக்கும் அந்த சட்டை எனக்கு பத்தல. ஸோ பத்து கிலோ குறைஞ்சாலும் அது எனக்கு பத்தல. அதை சிப் பூட்டு பட்டுது. அது அதே ஒரு மெயின் காரணம், அதே ஒரு சக்ஸஸ் தான் உண்டு, அது உண்மையாகவே சொல்லலாம். பட் என்னென்னா அது எனக்கு வந்து நெஞ்சில் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்குது. ஸோ அதை வந்து போடைக்கே அந்த கம்ஃபர்டபுளாக இல்லாதனால நான் அதை விட்டுட்டு நான் இன்னும் ஒரு சட்டை நான் ஆர்டர் பண்ணினேன். அதை வந்து இதில் நான் இப்போ பிளெண்ட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நான் ஷைனில் தான் ஆர்டர் பண்ணினேன். ஸோ இதுவும் அதே கலர் தான். ஸோ அந்த மின் ஸ்க்ரீனு மின் ஸ்க்ரீன் என்று சொல்கிறது. ஸோ எல்லாரும் கஜி ஆஹ் ஆரி குட்டியும் நானும் வந்து இந்த கலரில் தான் நாங்கள் உடுப்பு போட்டிருந்தோம். பட் பிறகு வந்து நிறைய விஷயம் நடந்தது. ஸோ பிறகு ஆரியன் குட்டி வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனவர். ஏன்னா திடீர்னு அவருக்கு ஹை ஃபீவர் ஆனோடனே அவருக்கு அந்த வலிப்பு மாதிரி வந்துடுது. ஸோ அதில் வந்து நான் இன்னும் ஒரு um, தனி வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ என்ன அதில் என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த வலிப்பு எதனால் வருது, அதில் என்ன செய்யலை. ஏன்னா எனக்கு வந்து இப்போ நான் ஃபார்மசியில் வேலை பார்த்தாலும் எனக்கு வந்து அதை பற்றி எனக்கு பெருசாக ஒன்றுமே தெரியல. அண்ட் இப்போ தெரிஞ்ச ஆட்கள் அதுக்கு ஏற்கனவே நடந்து இருக்குது. பட் எங்களோட அது ஷேர் பண்ணல. ஸோ அது கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஸோ எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும்ன்றா நல்லா இருந்திருக்கும். பட் ஓகே, இப்போ வந்து நான் வடிவாக இருக்கிறேன். ஸோ I hope, கடவுளை வேண்டிக் கொள்கிறேன், அது இனிமேல் நடக்கக்கூடாது. பட் இருந்தாலும் இப்போ நான் வேறு ஆட்களுக்கு நான் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் வந்து இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன். பட் இன்றைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி. ஸோ என்னென்னா எங்களோட கஜியும் என்னோட நாலாவது வருஷம் wedding anniversary. So யோ நாலு வருஷம் கஜியோட வாழ்ந்தாச்சு. ஒரு ஆள் வந்து இப்போ ஆரியனை பார்த்து கொண்டு இருந்தவர். ஸோ நான் வந்து சர்ப்ரைஸாக எனக்கு வந்து இன்றைக்கு ஃபுல்லாக டைம் கிடைக்கல. நாங்கள் வந்து சும்மா வெளியால் போகலாம் தான் நினைச்சோம். எனக்கு மெக்டொனால்ட்ஸ்க்கு போயிட்டு சும்மா சாப்பிடலாமெண்டு. பட் இவருக்கு வந்து கஜி குட்டிக்கு வந்து ஒரு ஃப்ளவர் பொக்கே ஒன்று சர்ப்ரைஸாக நான் வேண்டேன். நான் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, என்ன ஸோ க்யூட். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் வாசம் அவ்வளோ அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸாக தெரியுது. அண்ட் எப்போதும் ஒரு சின்ன சின்ன சந்தோஷமாக இருக்கணும் தானே. நாங்கள் கேக் ஒன்றுமே வெட்டையில, ஏன்னா இந்த அம்மா அந்த துவாசம் இன்னும் முடியலைனால நாங்கள் இப்போ ஒன்றுமே பெருசாக ஒன்றுமே செய்யலை. ஸோ அதனால் கனியும் நானும் இந்த ஃப்ளவரோடு தான் கொண்டாட போகிறோம். அண்ட் இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரம் வெளியால் போயிட்டு கொஞ்சம் நடந்து போவோம். பட் அதர்வைஸ் யா, ஸோ வாங்க இந்த ஃப்ளவரை கஜிக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம். ஸோ வாங்க. நான் வந்து இப்போ பூ வந்து இதில் மெட்ட ரூமில் ஒளிச்சு வச்சேன். நான் நான் வந்து உடுப்பை மாற்றியாச்சு. ஸோ நாங்கள் வந்து இப்போ வெளியால் போக போகிறோம், எங்கேயாச்சும் சாப்பிட போக போகிறோம். அண்ட் இதுதான் அந்த ட்ரெஸ். ஸோ அங்கே இடத்துக்கு போட்டுற ட்ரெஸ் தான் நான் இன்றைக்கு போட போகிறேன். அண்ட் ஸோ வாங்க பூவை கொடுப்போம்.
என்னடா இது?
Happy anniversary.
நன்றி நன்றி.
<laughs>
போமா போக முடியல.
Yeah.
ம்
ம் சரி, வடிவா இருக்க, நல்லா இருக்குதானே?
சரி. ம் அப்படியா? ம் ம். அது எனக்கு புடிங்க புடிங்க.
ஆரியனுக்கு இப்போதைக்கு கல்யாணம் இல்லை.
ம்
ஓகே மக்களே, ஸோ இந்தியாவோட வீடியோ வந்து முடிந்து விட்டது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து அந்த வலிப்பு என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு டிப்ஸுகள் எல்லாம் தருவேன். ஸோ அதை வந்து என்னோட டிப்ஸ் இல்லை, அதை எங்களோட டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருந்த டாக்டர் மெயின் டாக்டர் எங்களுக்கு ஒரு பேப்பர் ஒன்று தந்திருக்கிறாங்க.
ஓ
ஸோ அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் எங்களோட வீடியோ எண்ட் ஆகுது. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்வேஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிறத பெல் பட்டனும் அமைக்கி விடுங்க. இதில் கஜி, சுஜி அண்ட் ஆரியன்குட்டியும் பாய் பாய் சொல்கிறோம்.
பாய் பாய்.
Bye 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 bye.
அது பாய் பாய் சொல்லுங்க. Bye bye.
Sick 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 sick. <laughs>